உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சனி பெயர்ச்சி, அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இரவு 9:44 நிமிடங்களுக்கு பெயர்ச்சியாகின்ற சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி பலன்களை சிறப்பான முறையில் பார்க்க போகிறோம். உலகமே எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் ஏன் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு உலகத்தில் ஒவ்வொருத்தரும் எனக்கு என்ன நடக்க போதோ, இந்த சனி பெயர்ச்சியால் எனக்கு நல்லா நடக்குமா, ஏற்கனவே பட்ட கஷ்டமெல்லாம் தீருமா, பட்ட கடன்லாம் தீருமா, தொழில் ரொம்ப மோசமாக, கடந்த ஆண்டெல்லாம் ரொம்ப மோசமாக போச்சு, இந்த வருஷமாவது எனக்கு நல்லா இருப்பேனா, இந்த வருஷமாவது எனக்கு கல்யாணம் முடியுமா, இந்த வருஷமாவது குழந்தை பிறக்குமா, இந்த வருஷமாவது வீடு வாங்கிடுவேனா, இந்த சனிப்பெயர்ச்சினால் எனக்கு என்ன யோகங்கள் ஏற்பட போகின்றது என்று ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, ஐயோ ஏழரை நடக்க போதே, ஏழரை வரப்போதே, யாருக்கு? மேசராசிக்கு. ஆக இப்படி ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, என்ன நடக்குமோ என்று எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. ஏனென்றால் சர்வ லோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரனையே ஆட்டி படைத்த சனி பகவான், அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. நம்மை படைத்த அந்த ஈசன் சிவபெருமானே திருவோடு எந்த நிலை, திருவோடு எந்த நிலை அந்த சனி பகவானால் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட இறைவனுக்கே அந்த நிலை ஏற்பட்டது. விநாயகப் பெருமான் ஒருவரை மட்டும்தான் சனி பகவான் பிடித்து ஆட்டி வைக்க முடியவில்லை. மற்ற அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் ஆட்டி வைத்த சர்வ லோகத்தையும் ஆட்டி வைத்தவன் இந்த சனி பகவான். இப்பிரபஞ்சத்தில் பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். புத்தி பேதலிப்பது, அதே நேரம் திருமண தடை ஏற்படுத்துவது, இரண்டாம் தாரம் மூன்றாம் தாரம் என்று தாரத்துக்கு மேல் தார திருமண வாழ்க்கை ஏற்படுத்துவது, புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவது, வேலை இல்லாத நிலை உருவாக்குவது, 40 வயதானால் கல்யாணம் முடியாத நிலை, 40 வயதானால் எந்த வேலை நிரந்தரமாக இல்லாத நிலை, 45 வயசு 50 வயசானால் குழந்தை பாக்கியம் இல்லாத நிலை, கர்மாவின் அடிப்படையில், கர்ம வினையின் அடிப்படையில் பாவங்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர் இந்த சனி பகவான். சென்ற பிறவியுடைய பலன்களை அனுசரித்தே நீதி வழங்கக்கூடியவர், நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான்.
ஆக பஞ்சம சாஸ்திரத்தில் ஒரு ஜாதகருக்கு கடும் பாவியாகி பாவங்கள் செய்வதில் பரமசக்தி வாய்ந்தவராகிறார். ஒருவன் கேடு அதாவது ஒருவன் ஒரு ஜாதகன் கெட்டு போவதை விரைவில் செய்து விடுவார். ஒரு ஜாதகனுடைய புத்தியை கெடுத்து அவன் பல விதத்தில் கடும் பாவியாக எல்லாராலும் ஏசப்படுகின்ற, அட பாவி இப்படி பண்ணிட்டு தொலைஞ்சிட்டியாடா, இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறியாடா அப்படின்னு சொல்லக்கூடிய தவறுகளை அவனை செய்ய தூண்டுபவன் இந்த சனி பகவான். அதாவது பாதகமான பாவங்களை செய்வதில், அந்த காரியத்தை செய்வதற்கு சனி பகவான் மூல காரணமாகிறார். ஏனென்றால் கர்மாவின் அடிப்படையில் பலன்கள் தரக்கூடியவர். மகர ராசி ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் ஏற்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சனி பெயர்ச்சி. மகர ராசியை ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் கொண்ட சனி பகவான் இப்ப தனது மூல திரிகோண வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மார்ச் 29, 2025 சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான சனி பெயர்ச்சி. ஏனென்றால் குருவின் வீடான மீன ராசியில் பெயர்ச்சி அடைவது சனி சரித்திரத்தில் பலரின் சரித்திரத்தில் புதிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். பலரின் சரித்திரத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். அதுல சந்தேகமே இல்லை. ஒரு மனிதனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். ஒரு ஜாதகனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். அதே நேரத்தில் சாதகம் செய்வதில், ஒரு ஜாதகன் சாதிப்பதில், ஒரு சாதகமாக சனி பகவான் அமைவதில் மிகப்பெரிய ஒரு முதன்மை நிலை அடைகிறார். ஒரு ஜாதகனுக்கு சோதனை வேதனையும் கொடுக்கிறது அவரே தான். ஒரு ஜாதகனை சாதிக்க வைத்து சரித்திரத்தில் இடம் பிடிக்க வைப்பவனும் அதே சனி பகவான் தான். ஒருவனை ராஜாவாக்குவதும் அந்த சனி பகவான், அந்த ராஜாவுக்கு கூஜா தூக்கக்கூடிய பணியை அமர்த்துவதும் அந்த சனி பகவான் தான். சாதாரண டூ வீலர் ஒர்க் ஷாப் முதல் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி தொழிலை ஏற்படுத்தக்கூடிய அதற்கு காரகன் சனி பகவான். வயல் காடு விவசாயத்திற்கு காரகன், ஜீவனகாரகன், தொழில்காரகன், அனைத்து தொழிலுக்கு காரகன், சர்வ தொழிலுக்கும் சர்வேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் உலகத்தில் அனைத்து ஜீவன தொழில்களுக்கும் அவர்தான் முதன்மையான காரணகர்த்தா. ஆக அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் படியளக்கக்கூடிய அந்த ஈசனை ஒரு செயலும் செய்ய முடியாமல் ஆட்டி படைத்த அப்படியே உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. ஈசன் தனது பணியை செய்ய விடாமல் அப்படியே ஸ்தம்பித்து உலகமே ஸ்தம்பித்து போச்சு. ஈசனால் எதுவும் செய்ய முடியல, உலகமே அப்படியே நிற்கிது. அப்படிப்பட்ட ஒரு சோதனையை ஈசனுக்கே தந்தவர் தான் இந்த சனீஸ்வர பகவான். அதனால்தான் சனி ஈஸ்வர பகவான் என்று அவருக்கு பெயர். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக அமையப்போகிறது. அதற்குரிய பலன்களை அதே நேரத்தில் சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்ல யோகங்களை தரப்போகிறார், யாருக்கெல்லாம் பல சோதனை வேதனைகளாம் கொடுத்து ஆட்டி வைக்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஏற்படுகின்ற மிகப்பெரிய சனிப்பெயர்ச்சி. இந்த சனிப்பெயர்ச்சியுடைய சிறந்த யோக பலன்களை துல்லிதமாக தெளிவாக இன்றைக்கு மீன ராசிக்கு பார்க்க போகிறோம். மீன ராசிக்கு 11, 12ஆம் அதிபதியான சனி பகவான், 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய மகர ராசிக்கு அதிபதியும் 12ஆம் அதிபதியான சனி பகவானுடைய மூல திரிகோண வீடான கும்பராசியின் அதிபதியுமான சனி பகவான் ஜென்மச்சனியாக மீனராசிக்கு ஜென்மச்சனியாக பெயர்ச்சி அடைகிறார். ஜென்மச்சனி என்பது நிச்சயமாக ஒரு சில சோதனைகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். பார்க்கின்ற உத்தியோகத்தில் திடீர் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் திருமண தடை ஏற்படுத்தும். ஏற்கனவே திருமணம் செய்வதற்கு குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும். இருந்தாலும் சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் சனி பகவானோடு இணைந்து இருப்பதால் மீனராசியில் ஏற்கனவே சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறார். அந்த சுக்கிரனோடு இந்த சனிபகவான் சேர்வதால் பாதிப்புகள் குறையும் நிச்சயமாக. ஏனென்றால் சனி பகவானுக்கு மிகவும் பிடித்தமான சுக்கிரனோடு இணையும் பொழுது பாதிப்புகளை குறைத்து விடுவார், பாதகங்கள் செய்வதை குறைத்து விடுவார், நன்மைகளை யோகங்களை அதிகப்படுத்துவார். ஆக சாஸ்திர ரீதியாக ஜென்மச்சனி என்பது குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுத்தும், தொழில் பிரச்சனை ஏற்படுத்தும், அதாவது தொழில் வியாபாரத்தில் மந்தத்தை ஏற்படுத்தும், கடனை அதிகப்படுத்தும் என்ற நிலை இருந்தால் அந்த நிலையிலெல்லாம் இருந்து பாதிப்பில்லாத நிலை நிச்சயமாக உருவாக்கும். உச்சம் பெற்ற யோகக்காரன் சுக்கிரன் மீனராசி உச்சம் பெற்று இருக்கும் பொழுது சனிபகவான் சேர்ந்திருக்கும் இந்த பாதிப்புகள் நிச்சயமாக குறையும். முன்னேற்றம் நல்ல, அதாவது நிச்சயமாக இடம் மாற்றம் என்பது உண்டு. வேலை மாற்றம், இடம் மாற்றம், உத்தியோக மாற்றம் நிச்சயமாக உண்டு. உயர்வு இல்லை என்றாலும் நிம்மதியான ஒரு நல்ல வாழ்க்கை நிச்சயம். உயர்வு மேலும் மேலும் உயரமிடவில்லை என்றாலும் நிம்மதியான ஒரு நல்ல சம்பாத்தியம், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. சரிங்களா? ஏற்கனவே பார்த்த வேலையை விட்டு திரும்ப வேறு வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை, வேறு உத்தியோகம், ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாறக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்படும். ஆக அந்த சனி பகவான் இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சிருக்கின்ற சனி பகவான் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சிறந்த ஒரு குருவின் வீட்டில் பெயர்ச்சி அடைவது என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. சரித்திரத்தில் பல மாற்றங்களை ஏற்படுத்த போகிறார். மீனராசியை பொறுத்தவரை ஒரு நல்ல கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் உறுதியாக கொண்டு பல சோதனைகள் இருந்தாலும் அந்த சோதனைகளிலிருந்து மீண்டு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் நல்ல கவனிங்க, உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சனி இணையும் பொழுது கண்டிப்பாக நல்ல தொழில் யோகத்தையும் வருமான யோகத்தையும் நல்ல திருமண யோகத்தையும் உறுதியாக தந்து விடுவார். அதில் மாற்றமே இல்லை. என்ன தோஷங்கள் என்று பார்த்து, அதாவது நமக்கு கடந்த காலத்தை போல் வேலை வருமானத்தில் இழப்பு வந்துவிடக்கூடாது, அது வராது. வேலை தொழில் வருமானங்கள் நிச்சயமாக முன்னேற்றம் படும். திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. அதே நேரத்தில் இடம் மாற்றம் என்பது நிச்சயமாக உண்டு. இடம் மாற்றம் நிச்சயமாக உண்டு. பதவி முன்னேற்றம் இல்லை என்றாலும் நிச்சயமாக பதவி மாற்றம் என்பது நிச்சயமாக உண்டு. பதவி உயர்வில் தடைகள் ஏற்படும், முன்னேற்றத்தில் தடை ஏற்படும். ஜென்மச்சனி என்பது பல தடைகளை ஏற்படுத்தும். உறவுகள் சகோதரர்களால் சகோதரர்கள் எதிரியாவார்கள், சகோதரர்கள் எதிரியாவார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா கால் வலி, மூட்டு வலி, பாத வலி, காது வலி இவைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். புரிஞ்சுட்டீங்களா? சரி. ஆக சனி பகவான் நோய்களை தரக்கூடிய ஜென்மத்தில் இருக்கும் பொழுது நமது அங்கத்தில், நம் உடலில் பல நோய்களை ஏற்படுத்துவார். நல்ல பலன்களும் உண்டு, நல்ல யோகமான பலன்களும் உண்டு. நல்ல சம்பாதிக்க, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல செய்கிற தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. இருந்தாலும் இந்த பல்வலி, காட்டு வலி, கால் வலி, மூட்டு வலி, காட்டு வலி இல்லை கால் வலி, கால் வலி, மூட்டு வலி, வாத நோய் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனிபகவான் அவர் வேலையை காட்ட தான் செய்வார். அவர் வேலையை நோய் நொடிகள் கொடுக்கறது அவர் வேலை. ஜென்மத்துக்கு வரும்போது இந்த மாதிரி கை கால் மூட்டு வலிகள், வாத நோய்கள் இதெல்லாம் ஏற்படுத்துவார். நல்ல பலன்கள் உண்டு. அவர் குணத்தையும் காட்ட செய்வார். பத்தியா அவன் குணத்தை காமிச்சிட்டான் பார் அப்படி நம்ம பேசுகிறோம் இல்லையா? அப்போ அவர் சனி பகவான் ஒரு குணத்தை காமிப்பார். ஏன் சொல்கிறேன், நல்ல பலனே சொல்லிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி பாதிப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை எடுத்து பலவித முன்னேற்றம், திடீர் என்று அதிர்ஷ்டங்கள் கொட்டக்கூடிய யோகமும் உண்டு. வேற இன ஜாதி மக்களால் திடீர் யோகத்தை பெறலாம், மற்றவர்களால் நன்மைகளை பெறலாம், பல செல்வங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு, பல வேலை வாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்பு, நல்ல தொழில் முன்னேற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு, நல்ல வருமானங்கள் பெறக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்தவித மாற்றமே இல்லை. ஆக உண்மையிலே இந்த 2025 மிகப்பெரிய பாதிப்புகள் இல்லை என்றாலும், இந்த ஜென்மச்சனி சில பாதிப்புகளை கொடுத்தாலும், சில முன்னேற்ற தடைகளை ஏற்படுத்தினாலும், நல்ல யோகங்களும் சிறந்த தொழில் யோகங்களும் சில வருமான யோகங்களும் நல்ல திருமண யோகங்களும் நிச்சயமாக உண்டு. சரிங்களா? ஆக இந்த நிகழ்ச்சியில் பார்க்கக்கூடியவங்களுக்கு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும்னா கீழே அப்பாயின்மெண்ட் நம்பர் வாங்கிக்கலாம். கீழே நம்பர் இருக்குது, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? நிறைய இடத்துல ஜாதகத்தை பார்த்துட்டாங்க, என்னங்க சொல்கிறாங்க, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு வேதனை உங்களுக்கு இருந்தால் நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. ஜோதிடம் சாஸ்திரம், ஜோதிடம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை. ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏனென்றால் எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எல்லாருக்கும் சரியாக நடக்கக்கூடிய பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிடம் ஒருபோதும் பொய்ப்பதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது. ஜோதிடம் ஒருபோதும் பொய்ப்பதில்லை. ஆக உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக இங்கே சொன்னது நடக்கும், பிரச்சனைகள் தீரும், நடந்தே ஆகும், நல்லது நடந்தே ஆகும் என்ற உறுதி உத்தரவாதம். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தெல்ல தெளிவான துல்லியமான பலன்களை நிச்சயமாக உறுதியாக பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.